அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன் ஜோதிடர் சேலஞ்சு பேசுகிறேன். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இந்த மக நட்சத்திரத்திலேருந்து கேட்ட நட்சத்திரத்தில் மட்டும் பிறந்தவங்களுக்கு என்னென்ன முதல் எழுத்தாக பெயர் வைக்கலாம் தான் சொல்ல போகிறேன். கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மா, மீ, மு, மே. பூரத்தில் பிறந்தவங்களுக்கு மோ, டா, டி, டு. உத்திராவில் பிறந்தவங்களுக்கு டே, டோ, பா, பி. அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பூ, ஷா, நா, டா. சித்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பே, போ, ரா, ரி. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ரு, ரே, ரோ, தா. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தி, து, தே, தோ. அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நா, நீ, நு, நே. கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நோ, யா, இ, யு. இது அவங்க வைக்கிற பேர். நன்றி, வணக்கம்.